தமிழகத்தில் 40க்கு 40 ஜெயித்து விட்டார்கள். இப்பொழுது ஈரோட்டிலும் ஜெயித்து விடுவார்கள் திராவிட முன்னேற்ற கழகம். அப்பொழுது மட்டும் இவிஎம் சரியாக இருக்குமா? இது போன்ற கேள்விகள் தான் நடுநிலைக்கு வரும். வருஷத்தை ஒரு தேர்தல் வந்தால் யாருங்க போய் ஜெயிக்க முடியும்? ஆளுங்கட்சிகிட்ட பண வசதிகள் இருக்கின்றன, அதிகார பலம் இருக்கின்றது, கட்சி பலம் இருக்கிறது. அதனால தான் எதிர்கட்சி சொல்லிட்டாங்க, இப்ப வேஸ்ட் பண்ணக்கூடிய 50 கோடி ரூபாயை 2026 பொது தேர்தல் போட்டியிட்டால் 2-3 சீட்களான வரும், திமுக தோல்வி அடையும் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். செந்தில் பாலாஜியை மறந்து விட்டாலோ, ஏவாவேலு மறந்து விட்டாலோ, ராஜகண்ணப்பனை மறந்து விட்டாலோ, பொன்முடியை மறந்து விட்டாலோ திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தோல்வி அடையும். தவறான கருத்துக்களை சொல்லி பொதுமக்களிடையே பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா போன்ற ஒரு சூழ்நிலை உருவாக்க வேண்டும் என்று ராகுல் காந்தி நினைப்பாரேயானால் அது இந்தியாவில் பலிக்காது. ராகுல் காந்தி தான் தோற்றார். அவருக்கு என்னங்க மத்த நாள் காட்சி பொட்டி எடுத்துன்னு அவர் பாட்டில் வியட்நாம் போயிடுவாரு, இல்ல அமெரிக்காவுக்கு போயிடுவார். அவருக்கு என்ன இருக்குது? வாய்க்கு வந்தபடி பேசுவது என்பது தவறு. ராகுல் காந்தி அது மாதிரி பேசியது தவறான கருத்து. பொறுத்திருந்து பாருங்கள் என்றுதான் சொல்லுகிறார்கள். அவரே மன்னிப்பு கேட்டுவிட்டால் விஷயம் முடிந்துவிடும். இல்லை என்றால் 29ஆம் தேதி நாடாளுமன்ற கூட்டம் தரவங்க இருக்கிறது, அதில் ரகளை இருக்குமாகத்தான் பாஜக எம்பிக்கள் கூறுகிறார்கள்.
Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செங்குவன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய மூத்த பத்திரிகையாளர் திரு delhi rajagopalan அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம் ககன். நமஸ்காரம் நமஸ்காரம்.
ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய இடைத்தேர்தல் வந்து நடைபெற இருக்கு பிப்ரவரி 5ஆம் தேதி. இங்க வந்து நேரடியா திமுகவும் நாம் தமிழர் கட்சியும் வந்து களமிறங்குது. முதல்ல இந்த இடைத்தேர்தல் வந்து ஒரு நேர்மையான முறையில் நியாயமான முறையில் நடக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க எதிர்பார்க்கறீங்களா, எப்படி பாக்குறீங்க?
நடக்கத்தான் நடக்கும். அந்த மத்திய அரசாங்கத்தினுடைய எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா மற்ற இந்தி கூட்டணிகள் சொல்லுகின்றனர் இவிஎம் சரியில்லை சரியில்லை என்று. ஆனால் தமிழகத்தில் 40க்கு 40 ஜெயித்து விட்டார்கள். இப்பொழுது ஈரோட்டிலும் ஜெயித்து விடுவார்கள் திராவிட முன்னேற்ற கழகம். அப்பொழுது மட்டும் இவிஎம் சரியாக இருக்குமா? இது போன்ற கேள்விகள் தான் நடுநிலைக்கு வரும். இருப்பினும் தாங்கள் கேட்ட மாதிரி ஈரோடு தொகுதியில் கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி அடையும். காரணம், எதிர்கட்சிகள் யாருமே போட்டியிடவில்லையே. முக்கியமான பிரதான எதிர்கட்சி அதிமுக, சீமான் போட்டியிடுகிறார். அதில் யார் வாக்கு அளிப்பார்கள், எந்த வாக்கு எந்த பக்கம் போகும் என்றெல்லாம் யோசித்து பார்க்க வேண்டிய நிலையில்தான் தமிழக அரசியல் இன்று இருக்கிறது. சங்கீத்,
ஆனா திமுக வந்து இந்த முறை 1 லட்சம் வாக்குகள் நம்ம எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட் வச்சிருக்காங்களே சார், அதை எப்படி பாக்குறீங்க? அது வந்து
அனைத்து மந்திரிகள் அனைத்து மாவட்டத்திலெல்லாம் போவாங்க, ஓட்டு சேகரிப்பாங்க, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அழுத்தத்தை கொண்டு வருவார்கள், பிரஷர் போடுவாங்க. அதுதான் ஒரு தர்ம சங்கடமான. ஒவ்வொரு வாக்காளர்களுக்கும் 10,000 15,000 ரூபாய் கொடுப்பார்கள். அதில் மயங்கி போகி 10,000 கொடுத்ததை அடுத்த நிமிடமே சாராய கடைக்கும் கள்ளு கடைக்கும் வாங்கி கொண்டு சென்று அதை வீணடிப்பார்கள். பொதுமக்களும் சரி வாக்காளர்களும் சரி, ஈரோடு கிழக்கு தொகுதியில் திமுகவை வெற்றி பெற வைத்தாலும் 2026 அது ஒரு மாபெரும் பிரச்சனையாகத்தான் திமுகவிற்கு முடியும் என்பதுதான் என்னுடைய படிப்பு.
ஆனா திமுக வேட்பாளர் வி.சி. சந்திரகுமார் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஈரோடு தொகுதிக்குன்னு தனியா எந்த வாக்குறுதிகளும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சோ அப்படி பார்க்கும்போது ஒரு வருஷம் தானே இந்த பதவியில இருக்க போறோம் அப்படிங்கிறதுக்காக வாக்குறுதிகள் எதுவும் பிரத்யேகமா கொடுக்காம இருக்காங்களா, இல்ல வேற எதுவும் காரணம்?
இது சட்டப்படியாக பார்த்தால் இந்த தேர்தல் நடத்தவே கூடாது. இன்னும் ஒரு 6 மாதங்கள் தான் இருக்கின்றன. மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துவிடும் டிசம்பர் மாதத்திலிருந்து ஜனவரி மாதத்திலிருந்து. யாராவது இந்த கோடிக்கு ஒரு 50 கோடி செலவழிப்பாங்களா? திமுகவிடம் அதிக பணம் இருக்கிறது, அதனாலதான் செலவழிக்கிறாங்க. மற்ற கட்சிகள் அதிலிருந்து தயங்குகிறார்கள். காரணம், இடைத்தேர்தல் என்றாலே அனைத்து அதிகார வர்க்கங்களும் சேர்ந்து அடக்குமுறை அதிகமாகும், வாக்காளர்களை பயமுறுத்துவார்கள். கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஜெயிக்கும். அந்த ஜெயிக்கும் போது எதுக்கு நம்ம தடையாக இருப்பானே என்று பல வாக்காளர்களுக்கும் சரி அரசியல் கட்சிகளும் சரி ஒதுங்கி விடுவார்கள்.
ஆனா எதிர்கட்சிகள் வந்து நிற்க வேண்டிய ஒரு ஜனநாயக கடமை இருக்குல்ல சார்? மக்களுடைய குரல்களா வந்து அங்க எதிரொலிச்சிருக்கணும்ல. இவங்க இப்ப ஆளுங்கட்சியோட தவறுகளை சுட்டி காட்ட வேண்டிய இடத்துல இருக்காங்கல்ல, அவங்க வந்து பின்வாங்குறாங்க அப்படின்னா அப்ப மக்களை ஏமாற்றும் ஒரு செயலாகத்தானே பார்க்க முடியும் சார்.
நீங்க ஒரு 5 வருஷத்துல 3 தேர்தல் வந்தா யாருங்க போவாங்க? அது மகன் மறந்தார், தகப்பனாரும் மறைந்து விட்டார். அது ஒரு இயற்கையினுடைய ஒரு இயற்கை எய்தி விட்டார்கள். அதனால வருஷத்தை ஒரு தேர்தல் வந்தா யாருங்க போய் ஜெயிக்க முடியும்? ஆளுங்கட்சிகிட்ட பண வசதிகள் இருக்கின்றன, அதிகார பலம் இருக்கின்றது, கட்சி பலம் இருக்கிறது. அதனால தான் எதிர்கட்சி சொல்லிட்டாங்க, இப்ப வேஸ்ட் பண்ணக்கூடிய 50 கோடி ரூபாயை 2026 பொது தேர்தல் போட்டியிட்டால் 2-3 சீட்களான வரும், திமுக தோல்வி அடையும் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஆக மொத்தம் ஈரோடு தொகுதியில் தேர்தல் கமிஷன் ஈரோடு தொகுதியில் தேர்தலை வைத்திருக்க கூடாது என்பதுதான் பலருடைய வாதங்கள்.
இப்ப திமுகவின் தேர்தல் பொறுப்பாளர்களா வந்து முத்துசாமி, ஏவாவேலு, KN Nehru, Senthil Balaji போன்ற மூத்த அமைச்சர் எல்லாருமே வந்து களமிறக்கப்பட்டிருக்காங்க. சோ இவங்களுடைய வியூகம் வந்து என்ன மாதிரி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
யூகம் என்னென்றால் திமுக வெற்றி பெற வேண்டும் என்றுதான் நினைப்பார்கள். திமுக வெற்றி தான் நிச்சயம் அவர்களுக்கு. காரணம், ஏவாவேலு போட்டார்னாலே 5000 ரூபாய் நிச்சயம் குறைஞ்சி, அவர் ஒவ்வொரு அமைச்சர்களுடைய நிலைமையை பாருங்கள். அவருக்கு 5000 ரூபாய் ஆரம்பிப்பாங்க, 6000 ரூபாய் கொடுப்பாங்க ஒவ்வொரு வாக்காளர்களுக்கும். 5ஆம் தேதி பிப்ரவரி மாதம் தேர்தல் என்றால் பிப்ரவரி 2, 3, 4 தேதிகளில் பண புழக்கம் இருக்காது, பண விநியோகம் அதிகமாகிவிடும், பணம் தாராளமாக இருக்கும்.
செந்தில் பாலாஜி கடந்த முறை அவர் ஒரு ஃபார்முலா வகுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு சர்ச்சையானது, விமர்சனத்துக்குள்ளானது. அதே ஃபார்முலா மீண்டும் தொடருமா ஈரோடு கிழக்கு?
கண்டிப்பா கண்டிப்பா தொடரும். அந்த தொடர்ந்தால்தான் திமுக வெற்றி பெறுமே தவிர செந்தில் பாலாஜியை மறந்து விட்டாலோ, ஏவாவேலு மறந்து விட்டாலோ, ராஜகண்ணப்பனை மறந்து விட்டாலோ, பொன்முடியை மறந்து விட்டாலோ திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தோல்வி அடையும். இவர்கள் தான் முன்னணி தலைவர்கள். பணம் பட்டுவாடா செய்ய வேண்டும் என்றால் ஏவாவேலும் செந்தில் பாலாஜி முன் நிற்பார்கள். அதுதான் திமுகவுடைய வெற்றி அணிக்கு சாதகமான ஒரு முரசொலி. அது
அதிமுகவும் பாஜகவும் அங்க களமிறங்கல. இதன் காரணமாக திமுக எதிர்ப்பு வாக்குகளா தான் அதிமுக வாக்குகளும் பாஜக வாக்குகளும் இருக்கு. இந்த வாக்குகள் வந்து நாம் தமிழர் கட்சி அறுவடை செய்ய வாய்ப்பு இருக்கா?
இருக்கு, கண்டிப்பாக இருக்கிறது. கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சிக்குத்தான் அந்த வாக்குகள் போகும். இருந்தாலும் வாக்காளர்களிடையே ஒரு குழப்பம் வந்துவிடும் சங்கி. அந்த குழப்பத்தை எப்படி அவர்கள் சரி,
என்ன குழப்பம் சார்?
அந்த குழப்பத்தை எப்படி அதிலிருந்து மீள்வார்கள் என்பதை தான் பார்க்க வேண்டும்.
அதே சமயம் சீமான் அவர்கள் வந்து பெரியார் குறித்து பல்வேறு அவதூறு கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இதன் காரணமாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து அவர் தேர்தல் பிரச்சாரம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி பெரியாரிய அம்பேத்கரிய கூட்டமைப்பு வந்து தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் வந்து புகார் கொடுத்திருக்காங்க. என்ன முடிவு எடுக்க போகிறது தேர்தல் ஆணையம்? அங்க ஒரு களம் ரொம்ப பரபரக்குதுன்னு.
இந்தியாவில், சுதந்திர இந்தியாவில் யாருன்னு எதை வேணா பேசலாம். இப்ப பாருங்க, சாதாரண விஷயமா இருந்துட்டு ராகுல் காந்தி கூட சொல்லியிருக்காரு, இந்தியாவை எதிர்த்து போராடுவேன். அவர் பேச்சு சுதந்திரம் இருக்கிறது, அதனால எது வேணா பேசலாம். திமுக கொடுத்த மனு மீது தேர்தல் கமிஷன் ஜனநாயக முறையில் அதை சீமானை பேச விடுவார்களே தவிர அவர்களை வாயை ஒடுக்க மாட்டார்கள்.
சமீபத்தில் RSS தலைவர் மோகன் பகவத் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து பேசியிருக்கிறாரு. இது பெரும் அதிர்வலைகள் வந்து நாடு முழுக்க ஏற்படுத்தியிருக்கு. என்ன அப்படின்னா, ராமர் கோயில் திறப்பு நாள் தான் இந்தியாவின் சுதந்திர நாள் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் பேசியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, இந்திய அரசை எதிர்த்து போராடுவோம் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்கிறாரு. இரு பெரும் தலைவர்களுடைய கருத்துக்களை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது பெரிய ஒரு மோதலா நிக்குதா வட மாநிலங்கள்?
கண்டிப்பாக இன்று தலையங்களுக்கு பத்திரிகைகளில், ஆங்கில பத்திரிகைகள், இந்தி பத்திரிகைகளுடைய எழுதக்கூடிய தலையங்கங்களில் ராகுல் காந்தி நிந்தி விதிக்கிறார்கள். ராகுல் காந்தி அது மாதிரி பேசியிருக்கக்கூடாது என்று தான் எழுதுகிறார்கள் பல பல சீனியர் ஆசிரியர்கள், பத்திரிகை தொழிலில் இருப்பவர்கள். மோகன் பாகவத் பேசியதை திருத்தி சொல்லி இருக்கிறார் ராகுல் காந்தி. மோகன் பாகவத் அவர்கள் இந்தியாவில் கலாச்சார சுதந்திரம் 2014க்கு பிறகுதான் வந்தது என்று சொல்லியிருக்கிறார். அரசியல் சுதந்திரம் வந்து விட்டது என்று. அதற்கு பதிலடியாகத்தானே 2014 முதல் காந்தி குடும்பத்தின் இந்திரா காந்தி, சோனியா காந்தி, ராஜீவ் காந்தி, பிரியங்கா காந்தி, ராபர்ட் வாட்ரா இவங்கெல்லாம் அந்த குடும்பத்தை அந்த அரசியல் நின்று விட்டது. காந்தி குடும்பம் முக்த ஆகிவிட்டது என்றால் முடிந்து விட்டது, அதைத்தான் குறிக்கிறது. இருப்பினும் ராகுல் காந்தி ஒரு எதிர்க்கட்சி தலைவராக மரியாதைக்குரிய பதவியில் இருக்கிறார். அந்த பதவிக்கு அவர் இருக்கக்கூடிய இழிவுக்கெல்லாம் தவறான கருத்துக்களை சொல்லி பொதுமக்களிடையே பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா போன்ற ஒரு சூழ்நிலை உருவாக்க வேண்டும் என்று ராகுல் காந்தி நினைப்பாரேயானால் அது இந்தியாவில் பலிக்காது. ராகுல் காந்தி தான் தோற்றார். அவருக்கு என்னங்க, மத்த நாள் காட்சி பொட்டி எடுத்துன்னு அவர் பாட்டில் வியட்நாம் போயிடுவாரு, இல்ல அமெரிக்காவுக்கு போயிடுவார். அவருக்கு என்ன இருக்குது?
இல்ல, ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்து ஒரு கருத்தை சொல்றாருன்னா ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த கருத்தாக தானே இருக்க முடியும் ராகுல் காந்தி அவருடைய பேச்சு.
கேளிக்கையாக இருக்கக்கூடாது அல்லவா? இவர் பேசுவதெல்லாம் கேளிக்கையாக கோமாளித்தனமாக இருக்கிறதாகத்தான் பாஜகவின் தரப்பிலிருந்து கூறப்படுகக்கூடிய தத்துவம். ஆனாலும் ராகுல் காந்தியினும் நாவடக்கம் தேவை. இது மாதிரி அவர் வெளிப்படையில் பேசுவது தவறு என்பதைத்தான் பலர் சுட்டி காண்பிக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் கூட சொல்லுகிறார்கள். எங்க ஒரு இந்தியாவை எதிர்த்து போராடணும்னா சுப்ரீம் கோர்ட்டை எதிர்த்து போராடுவார் அவரு? பத்திரிகை சுதந்திரத்தை எதிர்த்து போராடுவாரா? ஏதாவது சட்டமன்றம், நீதிமன்றம், அதிகார வர்க்கம் இவங்கெல்லாம் சேர்ந்து 4 பில்லர்ஸ் ஆஃப் டெமோக்ரஸி அதுதானுங்க. அந்த 4 பில்லர்ஸ் ஆஃப் டெமோக்ரஸி எதிர்த்துருவார் அவரு? ஸோ ஆக மொத்தம் அவருடைய கருத்து என்பது ஒரு தவறான கருத்து.
ஆனா காங்கிரஸ்காரங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது இந்திய அரசுனா தற்போது பாஜக அரசை எதிர்த்து தான் அவன் போராடுவேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு ராகுல் காந்தி, மற்றபடி எந்த ஒரு விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்களே சார். இவங்க பண்ற அராஜகங்களை எதிர்த்து போராடுறாங்க அப்படின்னு சொல்றாரு.
தேசிய புலனாய்வுத்துறை ஒரு எஃப்ஐஆரை போட்டு ராகுல் காந்தி நேரே மேடைக்கு அழைத்து கேட்டார்களே ஆனால் மன்னிப்பு கேட்டு விடுவார். அவருக்கு என்ன போச்சு? ராஃபல்ல கலாட்டா பண்ணார், மன்னிப்பு கேட்டாரு. இதுக்கும் ஒரு மன்னிப்பு கேட்டு அதுக்காக தான் சப்பக்கட்டு கட்டுறாங்க. ராகுல் காந்தி வாய்த்தாரு, யாரோ எழுதி கொடுக்குறாங்க, அவர் படிக்கிறாரு. சுயமாக தன்னுடைய ரீதியில் எதை பேசினால் எது வினை வரும் என்பதை எல்லாம் புரிந்து கொள்ளாமல் வாய்க்கு வந்தபடி பேசுவது என்பது தவறு. ராகுல் காந்தி அது மாதிரி பேசியது தவறான கருத்து. பொறுத்திருந்து பாருங்கள் என்றுதான் சொல்லுகிறார்கள். அவரே மன்னிப்பு கேட்டுவிட்டால் விஷயம் முடிந்துவிடும். இல்லை என்றால் 29ஆம் தேதி நாடாளுமன்ற கூட்டம் தரவங்க இருக்கிறது, அதில் ரகளை இருக்குமாகத்தான் பாஜக எம்பிக்கள் கூறுகிறார்கள்.
இப்போ மோகன் பகவத் அவர்கள் வந்து பேசின கருத்து பெரும் அதிர்வலை ஏற்படுத்தி ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். ஆகஸ்ட் 15 தான் ஒட்டுமொத்த இந்தியர்களுக்குமே வந்து ஒரு சுதந்திர ஒரு தினம். இதை தான் வந்து 75 ஆண்டுகளுக்கு மேலாக நம்ம வந்து கடைபிடித்து வரோம். ஆகஸ்ட் 15 தான் வந்து பல தியாகிகளை போற்றும் விதமாக நம்ம நாட்டுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போற்றுதலை கொடுக்கும் விதமாக அந்த தினத்தை வந்து எல்லாருமே சுதந்திர தானா அறிவிச்சு நம்ம வந்து கொண்டாடிட்டு வரோம். அப்படி இருக்கும்போது மோகன் பகவத் ஏன் இது மாதிரி பேசணும் அப்படிங்கிற விஷயத்த பல எதிர்கட்சிகள் வந்து முன் வைக்கிறாங்க.
சரியான கருத்து தான். மோகன் பாகவத்துடைய பேச்சை சரியாக புரிந்து கொள்ளவில்லை. ஒரே ஒரு வரியை பிடித்து கொண்டு விட்டால் சரியாகுமா? தமிழகத்தில் முதலமைச்சர் கூட எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது அரசியல் கட்சி என்றால் அவியலா செய்யும் என்று கேட்டார். அது அந்த பொற்சொருள் கோல்டன் வேர்ட் தலை நிமிர்ந்து விட்டது. அதே மாதிரி மோகன் பாகவத் சொல்லுவதெல்லாம் சில கோல்டன் வேர்டாகத்தான் இருக்குமே தவிர அது ஒரே ஒரு வரியை பிடித்து கொண்டு மற்ற பாகங்களை எல்லாம் விட்டு விட்டு அலசுவது என்பது அநாகரிக செயல். ராகுல் காந்தி செய்வது தர்மத்திற்கு எதிரான செயல். அவர் அது மாதிரியான ஒரு வரியை பிடித்து கொண்டு செய்யக்கூடாது. பாருங்க, அம்பேத்கர் அம்பேத்கர்னு அமித்ஷா சொன்னதை வச்சு நான் கலாட்டா பண்ணாங்க. இவர் எவ்வளவு வந்து வழி தவறி பேசுகிறார், வாயில வந்தபடி பேசுகிறார். அதெல்லாம் யார் கேட்கறது? அடிக்கடி அயல்நாடு செல்கிறாரே, எதற்காக?
தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து மாற்றப்படுகிறாரா? இது மாதிரியான ஒரு கேள்வி தொடர்ந்து எழுந்து வந்துகிட்டே இருக்கு. ஏற்கனவே ஒரு முறை நான் உங்கள்கிட்ட கேட்டிருக்கேன், இப்போதைக்கு மாற்றம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பட் இருந்தாலும் தற்போது நடக்கக்கூடிய உட்கட்சி தேர்தலில் பல தலைவர்கள் வந்து மாநில தலைவர் பதவிக்கு வந்து காய் நகர்த்தி வருவது வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. டெல்லி மேலிடம் என்ன முடிவு எடுத்திருக்கு சார்?
தமிழகத்தை பொறுத்தமட்டில் மத்திய பாஜக தலைமை தமிழகத்தை இரண்டாவது மூன்றாவது வரிசையில் தான் பார்க்கிறார்கள்.
காரணம், 2019, 21, 24 பொது தேர்தல்களில் அதிகமாக வாக்கு வரும் என்று எதிர்பார்த்தார்கள். 4 MLA வந்தது. 2026 பொது தேர்தலில் அவர்கள் திறமையாக செயல்பட்டால் நன்றாக வளர முடியும் கட்சி. ஆனால் உறுப்பினர் சேர்க்கையில் பாஜகவிற்கு மந்தம் இருப்பதாகத்தான் மத்திய பாஜக சொல்லுகிறது. இந்த பின்னணியில் தமிழகத்தில் மந்தம் தான்.
தமிழ்நாட்டை பொறுத்தளவு சார்.
எதிர்பார்த்த அளவிற்கு லட்சக்கணக்கான பேர் வரவில்லை. அந்த ஒரு மெம்பர்ஷிப் டிரைவ் மிக ஸ்லோவா தான் இருந்தது என்று பலர் கருத்து தெரிவிக்கிறார்கள். இந்த பின்னணியில் பார்த்தால் கண்டிப்பாக அண்ணாமலையினுடைய தொடர்ச்சி என்பது ஓரிரு நாட்களில் வெளிச்சத்திற்கு வந்துவிடும். அவர் தொடருவாரா இல்லையா என்பது மத்திய பாஜக தலைமை தான் முடிவெடுக்க வேண்டும். குறிப்பாக அமித்ஷா, நரேந்திர மோடி அவர்கள், JP Nadda அவர்கள் உட்கார்ந்து ஆராய்ந்து பார்த்து தான் சொல்லுவார்கள்.
இப்ப சமீபத்தில் BL Santhosh வந்து சென்னை வந்திருந்தாரு. அவருடைய கூட்டத்தில எல்லாம் வந்து அண்ணாமலையும் இணைந்து எல்லாமே சேர்ந்து பங்கேற்று பேசியிருந்தாங்க. சோ அந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது என்ன சார்?
அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் விவாதித்தார்கள். தமிழகத்தில் உறுப்பினர் எண்ணிக்கை மற்றும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு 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 விதமான அரசியல், தமிழக அரசியல். அதிமுக பிளவுபட்ட பிறகு பாஜக மன்றி கண்டிப்பாக நினைக்கிறது திமுக தான் முதல் எதிரி என்று. ஆனால் அதற்கு பிம்பம் வகுக்கும் அளவில் பிரச்சனைகள் சரியாகவில்லை. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், துரைமுருகனுடைய மகன் 22ஆம் தேதி கதிர் ஆனந்த் கண்டிப்பாக என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் முன்னாடி போய் நிற்க வேண்டும். ஆனால் அவர் போது துபாயில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி அது வளர்ந்து கொண்டே போகும். அந்த பிரச்சனையில் பார்த்தால் பாஜக திறமையாக தமிழகத்தில் செயல்பட்டாலும் அதனுடைய வளர்ச்சி மத்திய பாஜகவில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு அதிருப்தியாகத்தான் இருக்கிறது. உத்தரப்பிரதேசம், ஹரியானா, மகாராஷ்டிரா, குஜராத் போன்ற இடங்களில் இருக்கக்கூடிய வளர்ச்சி ஏன் தமிழகத்தில் இல்லை என்று தான் கேள்விக்குறி எழுப்புகிறார்கள் மத்திய பாஜக தலைவர்கள். அதைத்தான் சந்தோஷ் அவர்கள் பிரதிபலித்தார் அந்த கூட்டத்தில்.
மாநில தலைவர் பதவியை குறிவைத்து எச் ராஜா, தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன், பேராசிரியர் ஸ்ரீனிவாசன், இன்னும் பல தலைவர்கள் வந்து மூவ் பண்றதை வந்து பார்க்க முடியுது. இவங்களுக்கு அந்த பிரையாரிட்டி வந்து கிடைக்குமா சார்?
மத்திய பாஜக தான் முடிவு இருக்கு. எல்லாமே சீனியர் தலைவர்கள் தானுங்க சார். ஹெச் ராஜா தலைமையில் போட்டு இன்னைக்கு கூட ஒரு ஃபேக்கா ஒரு லெட்டரை ஒண்ணு போட்டு விட்டுருக்காங்க இன்டர்நெட்ல, அது ராஜாவே மறுத்து இருக்கிறார். ஸோ தமிழக அரசியலில் பாஜகவுடைய நிலைப்பாட்டை குறைக்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் சேர்ந்து கொள்ளக்கூடிய செய்தி தான், சதிதான் இது. பாஜகவிற்கு எதிரான பிரச்சாரங்களை அவர்கள் செய்து வருகிறார்கள். அதில் பாஜக பலிகடாவாகிவிட்டது. போக போகத்தான் தெரியும்.
இந்தியா கூட்டணி கலைக்கப்படுகிறதா? என்ன நடக்குது? இந்தியா கூட்டணியில் வந்து பல்வேறு தலைவர்களும் வந்து காங்கிரஸ் மீது பல அதிருப்திகளை வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. மம்தா பானர்ஜி, சரத் பவார், அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி யாதவ், அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா உமர் அப்துல்லா, எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடும் அதிருப்தியை வந்து தெரிவிக்கிறாங்க. என்ன நடக்குது இந்தியா கூட்டணிக்குள்ள?
இந்தியா கூட்டணி என்பது அழிந்து விட்டது, ஒடுங்கி விட்டது, அதற்கு ஒரு உருவம் இல்லாத ஆகிவிட்டது. ஓமர் அப்துல்லா சொன்ன மாதிரி அதை கலைத்து விட வேண்டும். சரத்பவாரும் அதைத்தான் சொல்லுகிறார். காரணம், இது வரைக்கும் தலைவரே கிடையாது, கொள்கை கிடையாது. நரேந்திர மோடி எதிர்ப்பு கொள்கையை தவிர வேற ஒரு கொள்கை கிடையாது. இந்த பின்னணியில் பார்த்தால் இந்தி கூட்டணிக்கு எதிர்காலம் இல்லை என்பதைத்தான் அரசியல் நிபுணராக, அரசியல் பார்வையாளர்களாக பலர் கருத்து தெரிவிக்கின்றனர். இன்று கூட பல தலையங்கங்கள் வெளிவந்து விட்டது. இந்தி பத்திரிகைகள், தெலுங்கு பத்திரிகை, மலையாள பத்திரிகை போன்ற பத்திரிகைகளில் ராகுல் காந்தி ஏளனமாக சித்திரமிட்டு எள்ளி நகையாடுகிறார்கள். இந்த பின்னணியில் பார்த்தால் இந்தி கூட்டணி என்பது செத்து போச்சுன்னு தான் சொல்ல முடியும்.
ஆனா இந்தியா கூட்டணியுடைய செயல்பாடுகள் இனி அதிக வேகம் எடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சிபிஎம் கட்சியை சார்ந்த அருண் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. 64 தொகுதிகளை வந்து பாஜகவிடம் வந்து இந்தியா கூட்டணி வந்து பறிச்சிருக்கு. நிச்சயமாக வரும் தேர்தல் காலங்களில் வந்து இந்தியா கூட்டணி வந்து பாஜகவை வீழ்த்தியே தீரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கம்யூனிஸ்ட் கட்சி தமிழகத்தில் சரி, ஒரு டீக்கடைகளிலும் தொலைக்காட்சி அலுவலகங்களிலும் பல்கலைக்கழகங்களிலும் தான் இருக்கிறதே தவிர திமுக முதுகு மேல் சவாரி செய்யக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி அதனுடைய கருத்துக்களை பொருட்படுத்த மாட்டார்கள். கம்யூனிஸ்ட் கட்சி என்பது அகில உலகத்தில் மறைந்து விட்டது, செத்து போச்சு. அதுவும் இந்தி கூட்டணி மாதிரி, காங்கிரஸ் கூட்டணி மாதிரி, காங்கிரஸ் கட்சிக்கு கம்யூனிஸ்ட் செத்து போச்சு வச்சு சீதாராம் யெச்சூரியுடன் அந்த கட்சிக்கு சமாதி செய்து விட்டார்கள். ஆக மொத்தம் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களுடைய கருத்துகள் பெரியதாக போற்றப்பட வேண்டாம். காரணம், கம்யூனிஸ்ட் கட்சிகள் இல்லை என்பதுதான் யதார்த்தம்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் உங்களுக்கு மிக்க நன்றி சார்.